ஆர்ஓ அவர்கள் வந்து இந்த ஸ்ட்ராங் இதுக்கான டைம் ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறோம். முதல்ல எட்டு மணிக்கு போஸ்டல் பேலட்ஸ் வந்து திறக்க இருக்கிறாங்க. போஸ்டல் பேலட்ஸ் வந்து நமக்கு இரண்டு டேபிள் இருக்குது. அதனால் ஒரு சுற்றுல நமக்கு போஸ்டல் பேலட்ஸ்க்கான கவுண்டிங் முடிச்சிருவோம். இவிஎம் மிஷின் பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி எழுபத்தாறு மிஷின் இருக்கிறதுனால நமக்கு இரு இருபது சுற்றுகள் கவுண்டிங் நடப்ப நடைபெற உள்ளன. இருபது சுற்றுகள் முடிந்த உடனே இறுதி ரிசல்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். மற்ற ஏற்பாடுகள் ஏஜென்ட்ஸுக்கு அவங்களுக்கான அடையாள அட்டைகள் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த கட் கேண்டிடேட்டோட ஏஜென்ட்ஸ் மட்டும் நம்ம கவுண்டிங் சென்டருக்குள்ளே அலோவ் பண்ணுவோம். அது கேண்டிடேட் அவரோட சீஃப் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. மற்ற ரிசல்ட் வரும்போது ஒவ்வொரு சுற்றுக்கான ரிசல்ட்டு நாங்கள் அவ்வப்போது நான் உங்களுக்கு பத்திரிகை வாயிலாக மக்களுக்காக தெரியப்படுத்திருக்கிறோம். அதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறோம் சார். நன்றி.
எவ்வளோ டேபிள்ஸ் எவ்வளோ டேபிள்ஸ்
பதினாலு பதினாலு டேபிளில் போட்டிருக்கோம் சார். நான் இருபது ரவுண்டு நமக்கு ஏற்பாடு உள்ளது.
சார், தபால் வாக்குகள் எவ்வளோ பதிவாயிருக்கு சார்?
தபால் வாக்குகள் அர அரௌண்ட் ஒரு செவன் எயிட்டி ஓட்ஸ் நமக்கு இருக்குது சார். இப்போ எழுபத்தி எழுநூற்றி எண்பது ஓட்டுகள் பக்கம் இருக்குது.
எவ்வளோ சார்?
எக்ஸாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன், எழுநூற்றி எண்பது அரௌண்ட் எழுநூற்றம்பது இருக்குது, எண்பது இருக்குது.
எழுநூத்தி சீனியர் சிட்டிசன்ஸ் அதெல்லாம்
எல்லாம் சேர்த்து சார். சீனியர் சிட்டிசன், மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு, அப்புறம் சர்வீஸ் பர்சனல், போஸ்டல் சர்வீஸில் இருக்கிற காவல்துறையினர் அவர்களுக்கான ஓட்டு எல்லாம் சேர்த்து அவ்வளோ இருக்குது.
அவன் எழுநூத்தி எண்பது அவன் மொத்தம்.
எழுநூற்றி எண்பது சார். அது கரெக்ட் எக்ஸ் எக்ஸாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன், எழுநூற்றி எண்பது அரௌண்ட் எழுநூற்றம்பது.
சார், பாதுகாப்புலாம் எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சார்?
இன்சைடு கவுண்டிங் சென்டரும் பாதுகாப்புகள் நீங்களே பார்த்துருப்பீங்க, அனைத்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அவுட் சைடு கவுண்டிங் சென்டர் அனைத்து வசதிகள், பார்க்கிங் ஏற்பாடுகளோட ஏற்பாடு செஞ்சுருக்கோம் சார். நன்றி சார். நன்றி நன்றி சார்.
Thank you.
ஆ எல்லாமே கேமரா வந்து இசிஐ வந்து நாம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒரு கேமரா இருக்கணும். அப்புறம் மேலே வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா ஒன்று ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது அனைத்து அதையுமே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது சார். லைவ் இல்லை, இசிஐ கைட்லைன்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும் சார். அதனால் லைவ் அலௌடு இல்லை. Still camera or video camera live இல்லாமல் எடுக்கலாம் சார். அது மட்டும்தான் அனுமதி இசிஐ கைட்லைனில், அது மட்டும் செய்யலாம் சார். That's இல்லை மொபைல் இல்லை சார், லைவில் வரும், அதனால் அலோவ் பண்ண முடியாது sir. E C I E C I guide E C I guideline நீங்கள் இங்கே மீடியா சென்டரில் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம் சார். நல்லது சார், நல்லது. Thank you sir, thank you sir.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.